Shankar இயக்கத்தில் நம்ம ராம்சரண் நடிச்சிட்டு இருக்க படம் தான் game changer அப்படிங்கிற படம். இந்த படம் கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு மேலே இந்த படத்தோட ஷூட்டிங்கை shankar அவர்கள் எடுத்துகிட்ருக்காரு. 1.5 வருஷம் சொல்கிறத விட 2 வருஷம் அப்படிங்கிறது தான் ஃபேக்ட்டு. ஆனாலும் இந்த படத்தோட ஷூட்டிங் இன்னும் 80 நாட்கள் பக்கம் இருக்குது அப்படிங்கிறது தான் அதிர்ச்சியூட்டும் விஷயம். இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் கூட பார்த்திங்கன்னா இப்போது game changer படத்துலேருந்து ஒரு ஸ்டில் வெளியே இருக்குது. தலையை படிய வாரி க்ளீன் ஷேவோட கட்ட மீசோட ஒரு கண்ணாடி போட்டு ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கார் நம்ம ராம்சரண். அந்த ஸ்டில்லு தான் வெளியே இருக்குது. இது வரைக்கும் ராம்சரண் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கெட்டப்பில் வந்து பார்த்ததே கிடையாது ஆடியன்ஸு. அவர் ஏதாவது ஒரு படத்தை கண்டிப்பாக தாடியோடு தான் பார்த்துருப்பாங்க. பட் இந்த லுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இந்த படத்தில் ராம்சரண் அவர்கள் பார்த்தீங்கன்னா தேர்தல் அதிகாரியாக நடிக்கிறாரு அப்படின்னு. இப்போது இந்த படத்தோட ஸ்டில்ஸ் வந்து இப்போ லீக் ஆகிருக்கிறதால ரசிகர்கள்லாம் பயங்கரமாக சந்தோஷமாக இருக்காங்க. அதே சமயம் shankar தரப்பு வந்து ரொம்ப கோபத்தோடு இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து சொல்லியே ஆகணும். ஆனால் இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஸ்டில்லெல்லாம் வந்து தானாக லீக் ஆகலை, வேறு யாரோ லீக் செய்யலை, shankar தரப்பை கூட வேணும்னே தான் லீக் பண்ணியிருப்பாங்க. இது ஒரு பப்ளிசிட்டிக்கு. shankar அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த டெக்னிக்கை இந்தியன் முதல் பாகத்திலேருந்து அவர் பண்ணிகிட்ருக்காரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா இளம் வயது kamal மனிஷா கோயிலோட ஃபோட்டோஸ்லாம் லீக் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதல்வன், அன்னியன், சிவாஜி இப்படி ஒவ்வொரு படத்துக்கும் பார்த்தீங்கன்னா தற்செயலாக வந்து யாரோ வந்து வேணும்னே லீக் பண்ணிட்டு தான் வந்து நியூஸ் வரும். ரசிகர்கள்லாம் பரபரப்புவாங்க, உடனே அந்த படத்துக்கு அட்டென்ஷன் கிடைக்கும். இந்த டெக்னிக்கை shankar அவர்கள் வந்து கிட்டத்தட்ட 27 96வது வருஷத்துலேருந்து பண்ணிட்டு தான் இருக்கார். ஸோ அதனால் இந்த படத்தோட ஸ்டில் வெளியானது கூட shankar அவர்களே வேணும்னே படி பண்ணியிருப்பார், shankar அவர்களே வேணும்னே ரிலீஸ் பண்ணியிருப்பார், லீக் பண்ணியிருப்பார் அப்படிலாம் சொல்கிறாங்க. எது எப்படியோ இந்த கேம் சேஞ்சரில் ராம்சரணோட இந்த ஃப்ரெஷ்ஷான லுக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள்.